வணக்கம். சரோ சிக்ஸ்டீன் சேனல் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருந்துச்சு, இப்போ இல்லை. அது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா நாங்கள் இருபது முப்பது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்து செட்டில் ஆனோம். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட வராது. சென்னையில் வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா. அப்புறம் கரண்ட்டு பில்லு, இந்த முறை வாசன்னு பத்து பதினோராயிரம் வருது. என்னென்ன இது கதைன்னு கேட்டால், இங்கே நான் இவ்வளோ நான் வேலைக்கு போய்ட்டு சம்பாரித்து எல்லாம் இங்கே செலவு பண்ணி மிச்சம் பண்ண முடியல. ஊரில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. எல்லாம் வீடு கட்டி ஊர்லேயே வேலைக்கு போய்ட்டு வீடு கட்டி நல்லா வந்து அங்கேயே வேலை பார்த்து பெரிய ஆள் ஆகிடுறாங்க. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எட் இந்த முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாடகைன்னு ஆவரேஜாக பார்த்தா, கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்தா நாலாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை அஞ்சாயிரரூவா. இப்போ வாங்குகிற வாடகை டபுளாக இருக்குது. இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தா வாடகை வீடு விட்டால் அவங்க வந்து டேக்ஸ் கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. சொந்தமாக நம்ம இருந்துக்கலாம், எத்தனை பில்டிங்னாலும் நம்ம ஓன் யூஸுக்கு இருந்துக்கலாம். ஆனால் வாடகை வந்து வீடு விட்டாங்கன்னா எத்தனை வீடு வாடகை அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டணும், ஒரு பர்சன்டேஜ் வைஸ். அது எவ்வளோன்னு சரியாக தெரியல. அதே மாதிரி நம்ம நம்ம நாட்டிலையும் இருந்தால் இந்த வாடகை இவ்வளோ இருக்காது. வாடகை இருக்கவங்கெல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இதெல்லாம் யார் பேசணுன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க பேசணும்.
High voltage
நம்ம வந்து பேசக்கூடாது. நம்ம பேசலாம், நம்ம பேசினா யார் கேட்பாங்க சொல்லுங்கள்?
high voltage வந்து
இந்த விஷயத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
எல்லாமே.
எதுக்காக சொல்கிறேன்னா, கவர்மெண்ட்டுக்கும் வருமானம் வரும். என்ன ஒன்று, வாடகைலாம் நம்ம இந்த மாதிரி அடாவடியாக வாங்குறவங்க கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க. கவர்மெண்ட் அடட்டாங்கி வரும்போது எல்லாமே நல்லா நடக்கும். புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். வாடகையில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு இது ரிலீஃபாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பேசுகிறது வந்து இது சொல்கிற விஷயங்கள் வந்து யார் எப்படி சொல்கிற ஆள் எப்படின்னாலும் சொல்கிற விஷயம் வந்து பெரிய விஷயமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வெளியில் எடுத்துப்பாங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க. ஆனால் நம்ம நாட்டில் அப்படி இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறான்னாவே அவன் ஒரு பதவியில் இருக்கணும். அவன் ஒரு பதவியில் இருந்து சொன்னால் அந்த விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா ஏற்றுப்பாங்க. இதே வந்து பதவி எதுவுமே இல்லாத ஒருத்தன் வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து சொன்னால் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நான் இந்த சொல்கிற விஷயம் வந்து உண்மையாக நல்ல விஷயமா கெட்ட விஷயமானு நீங்களே சொல்லுங்கள். எங்களை மாதிரி எவ்வளோ கோடிக்கணக்கான பேர் இதே சென்னையில் வந்து வாடகையில் இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் வந்து நீங்களும் எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயம் வந்து நல்லதா கெட்டதா நீங்களே கூட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.